பந்தம் என்ன சொந்தம் என்ன போனால் என்ன வந்தால் என்ன உறவுக்கெல்லாம் கவலைப்பட்ட ஜென்மம் நான் இல்லை. பாசம் வைக்க நேசம் வைக்க தோழனுண்டு வாழ வைக்க அவனை தவிர உறவுக்கார் யாரும் இங்கில்லே. கத்திரிக்காய் கத்திரிக்காய் காம்பு நீண்ட கத்திரிக்காய், கத்திரிக்காய் கத்திரிக்காய் காம்பு நீண்ட கத்திரிக்காய், நாராயணன் தோட்டத்தில் நட்டு வச்ச கத்திரிக்காய். இதுதான் கிராமத்து பாட்டுங்க. நாராயணன் தோட்டத்தில் போய் ஏன் நட்டு வைக்கிறீங்க? உங்க தோட்டத்துல நட்டு வைங்க.
பிள்ளைங்களுக்கு புரியலைனாலும் நீ செஞ்ச ஆக்ஷன் அதுங்க என்னமோ பாட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
தோட்டுக்கடை ஓரத்துல தோடு ஒன்றாங்க, தோடு ரெண்டாங்க, தோடு மூடாங்க வாங்க சொன்ன சைஞ்சக் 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 சக், அதை வாங்கி வித்தாக்க வரவ வச்சாக்க வாழ்க்கை நல்லாகும் பாடு பொண்ணே. பாத்தீங்களா வந்துட்டார் பாத்தீங்களா?
தோசை கடை ஓரத்திலே தோசை ஒன்னாங்க, தோசை ரெண்டாங்க, தோசை கடைசி வரைக்கும் வாங்கல.
நாட்டிலே ஒருகை இலங்கை, மாவட்டத்தில் ஒருகை செங்கை, ஆற்றிலே ஒருகை வைகை, மாதத்தில் ஒருகை கார்த்திகை, சந்தோஷத்தில் ஒருகை புன்னகை. இந்தியாவின் நம்பிக்கை அது நகரம். நகரம்தான் பண்பாட்டை காப்பாற்றுகிறது. ஆனா நடுவர்களே அங்க பாருங்க, கிராமத்துல பாருங்க, இன்னைக்கு ஜாதி இருக்கு, வேற்றுமை இருக்கு இல்லையா, மனிதநேயம் இருக்கா? ஆனா சிட்டில வந்து பாருங்க, இன்னைக்கு பசங்க கிட்ட பாருங்க, மச்சான் அவன் எந்த இடத்தை சேர்ந்த எந்த இனத்தை சேர்ந்தவனாலும் மச்சான் சொல்லி நட்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரே இடம் அது சிட்டிங்க, அது நகரங்க. மறக்க முடியுமாங்க? இல்ல மறுக்கத்தான் முடியுமா? சிறகு கிடைத்தால் பறப்பதல்ல நட்பு, சிலுவை கிடைத்தாலும் சுமப்பதுதான் நட்புங்கிறதாங்க நகரத்தினுடைய நட்பு. அற்புதமான இசை கலைஞர் வந்திருக்காங்க.
நான் இந்த தலைப்பை அடுத்த பட்டிமன்றத்தை வச்சுக்கலாம்னு நினைச்சேன். நட்பா உறவான்ட்டு
அற்புதமா கொடுத்தான் பாருங்க பாட்டு. பந்தம் என்ன சொந்தம் என்ன போனால் என்ன வந்தால் என்ன உறவுக்கெல்லாம் கவலைப்பட்ட ஜென்மம் நான் இல்லை. பாசம் வைக்க நேசம் வைக்க தோழனுண்டு வாழ வைக்க அவனை தவிர உறவுக்கார் யாரும் இங்கில்லே. உள்ள மட்டும் நானே என் உசுர கூடத்தானே என் நண்பன் கேட்டா வாங்கிக்கேன்னு சொல்லுவே. என் நண்பன் போட்ட சோறு நிதமும் தின்னே பாரு, நட்பை கூட கற்பை போல எண்ணுவே. சோகம் விட்டு சொர்க்கம் விட்டு ராகம் விட்டு தாளம் விட்டு பாட்டு பாடும் வானம் பாடி நாம் தான். காட்டுக்குயிலு மனசுக்குள்ள பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்ல பாடத்தான். தவளை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான். எல்லோரும் மொத்தத்திலே சந்தோஷ தெப்பத்திலே தள்ளாடும் நேரத்திலே உல்லாசம் நெஞ்சத்திலே. காட்டுக்குயிலு மனசுக்குள்ள பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்லை பாடத்தான். தவளை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான்.
என்ன ஒரு இசை, என்ன ஒரு துள், அதாங்க ஒரு நகரம். இந்த மகிழ்ச்சி நடுவர் நான் கேட்க.
இந்த நம்ம நகரத்துல ஃப்ரெண்ட்ஷிப்போட கொண்டாடுற பொங்கல் எப்படி இருக்கு பாரு.
ஆமாம்,
பொங்கோ பொங்குன்னு பொங்குது.
உற்சாகங்க. ஆனா இப்ப பாருங்க, மரியாதைக்கு சார் மன்னிச்சுக்கங்க சார், தலைப்பு நாட்டுப்புற பாட்டு. ஒரு பாட்டுங்க. இதுக்கு ஏதாவது, அதாவது இது எழுதுறது யார் வேணாலும் எழுதலாம், அதான் என்னுடைய கருத்து, எங்க அணியோட கருத்து. ஒரு பாட்டு, கத்திரிக்காய் கத்திரிக்காய் காம்பு நீண்ட கத்திரிக்காய், கத்திரிக்காய் கத்திரிக்காய் காம்பு நீண்ட கத்திரிக்காய், நாராயணன் தோட்டத்துல நட்டு வச்ச கத்திரிக்காய். இதுதான் கிராமத்து பாட்டுங்க. நாராயணன் தோட்டத்துல போய் ஏன் நட்டு வைக்கிறீங்க? உங்க தோட்டத்துல நட்டு வைங்க.
பிள்ளைங்களுக்கு புரியலைனாலும் நீ செஞ்ச ஆக்ஷன் அதுங்க என்னமோ பாட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
இன்னொரு பாட்டுங்க, தோட்டுக்கடை ஓரத்துல தோடு ஒன்றாங்க, தோடு ரெண்டாங்க, தோடு மூடாங்க, வாங்க சொன்ன சைஞ்சக் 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 சக், அதை வாங்கி வித்தாக்க வரவ வச்சாக்க வாழ்க்கை நல்லாகும் பாடு பொண்ணே. பாத்தீங்களா, வந்துட்டார் பாத்தீங்களா?
தோசை கடை ஓரத்திலே தோசை ஒன்னாங்க, தோசை ரெண்டாங்க, தோசை கடைசி வரைக்கும் வாங்கலை.
போடு.
ஆங்க ஆங்க ஆங்கங்கிறான், அவ்வளோதான்.
நடுவர் அவர்களே, இது யார் வேணாலும் எழுதலாங்கிறது எங்களுடைய கருத்து. இப்ப வசந்த் தொலைக்காட்சியில Pongal Pattimandram பாட்டு மன்றம் இல்லைங்களா? Vasanth TV நிகழ்ச்சியில பொங்கல் திருவிழாவில் Pattimandram நடக்குது. வேல்முருகன் சார்தானே வந்து தான் பாடுறாரு. சைஞ்சக் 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 சை. இந்த நிகழ்ச்சியில் நடுவர் நாகை நாகராஜா தீர்ப்பு நல்லா தான் சொல்வாருங்க. எங்க நடுவர் நாகை நாகராஜன் தீர்ப்ப சிறப்பா இங்கே சொல்வாருங்க.
சொய் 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 சொய்.
இது பாட்டா? ஆனா எங்க பாட்டுல காதலை எவ்வளவு கண்ணியமா கொடுத்தான் தெரியுங்களா?
ஆறு.
கவிப்பேர் வைரமுத்து சாதாரண கவிஞனாங்க. ஏங்க ஒன்னு சொல்றேங்க, என்னதான் கிராமத்திலிருந்து வந்திருந்தாலும் நகரம்தான் பெருமைப்படுத்தி இருக்கிற நடுவர்களே.
ம்
சிறுகூடற்பட்டியில் பிறந்து ஒரு சாதாரண கண்ணதாசனாய் இருந்த கண்ணதாசனை கவியரசு கண்ணதாசனாக மாற்றியது நகரம். மறக்க முடியுமாங்க?
ம்
அது மட்டும் இல்லைங்க, ஒரு படகு இயக்கும் இயந்திரத்தை தயாரிக்கும் தொழிலாளியின் மகனாக பிறந்து ரோடு ரோடா பேப்பர் போட்டு இன்று பேப்பர் பேப்பரா செய்தியை வராரே ஏபிஜே அப்துல் கலாம். அவர் கண்ட கனவு என்னங்க? இந்த டிஜிட்டல் இந்தியா, இந்தியா வல்லரசாக வேண்டும் என்ற கனவு கிராமத்திலே உட்கார்ந்து நடக்குமா? அந்த முற்போக்கு சிந்தனையை இந்த பொங்கலில் வசந்த் தொலைக்காட்சி மூலம் விதைப்பதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கிற அன்பு இதயங்களே, நாட்டிலே ஒருகை இலங்கை, மாவட்டத்தில் ஒருகை செங்கை, ஆற்றிலே ஒருகை வைகை, மாதத்தில் ஒருகை கார்த்திகை, சந்தோஷத்தில் ஒருகை புன்னகை.
அருமை,
இந்தியாவின் நம்பிக்கை அது நகரம். நகரம்தான் பண்பாட்டை காப்பாற்றுகிறது. நடுவர் சொன்னதை போல ஜல்லிக்கட்டுக்கு கூட குரல் கொடுத்தது நகரம்தான். நகரம்தான் என்ற காரணத்தால் பண்பாட்டை கட்டி காப்பாற்றுவது நகரமே என்று நீங்கள் தீர்ப்பு தர வேண்டுமாய் கேட்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மிகச்சிறப்பான.
அவர் அப்படியே பாடல்களையே வரிசைப்படுத்தி தான் பட்ட பாட்டையும் சொல்லிட்டார். வைரமுத்து நகரத்தை பற்றி எவ்வளவோ கவிதை பாடியிருக்கிறார். நண்பர்களே, இந்த நகரத்தில் இருக்கிற இன்பம் கிராமத்தில் இல்லைன்னு கிராமத்து பாட்டே பாடின எம்.எஸ். விஸ்வநாதன் ஒரு பாட்டு போட்டார். காலை ஜப்பானில் காஃபி, மாலை நியூயார்க்கில் ராபி, இரவில் தாய்லாந்தில் ஜாலி, இதிலே நமக்கென்ன வேலி, இன்பம் எங்கும் நம் வசமே. தட்டட்டும் தட்டட்டும் கைகள் ரெண்டும் கமான் கிளாப், பாடட்டும் பாடட்டும் கால்கள் ரெண்டும் கமான் கிளாப் வித் மீ. உலகம் பறக்கட்டும் ராக்கெட்டிலே, உயர பறக்குது ராக்கெட்டிலே. கட்டழகு பெண் இருக்கு, வட்ட வீடும் பாட்டு இருக்கு, தொட்ட இடம் அத்தனை இன்பமின்றி துன்பமின்றி ராராரி. எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம். ராத்திரிகள் வந்து விட்டால் சாத்திரங்கள் போடுவதில். நகரத்தில் இவ்வளோ இன்பம் இருக்கு, கிராமத்தில் என்ன இருக்கு? எங்க அண்ணன் சொல்றார், இந்த உலகத்திலேயே நட்பு என்பது நகரத்தில் தான். கிராமத்தில் நான் இந்த மேடைக்காக சொல்லவில்லை நண்பர்களே, எதிரிலே இருக்கிற எனது அருமை பெரியோர்களுக்கு தெரியும், இன்றைக்கும் கிராமங்களில் சாதி பெயர் கொண்ட தெரு இருக்கிறது, சாதி பாகுபாடு இருக்கிறது, மேலோர் கீழோர் என்ற ஏற்றம் இருக்கிறது. ஆனால் பக்கத்து வீட்டில் இருப்பவன் எந்த சாதி, எதிரில் வீட்டில் இருக்கிற பெண் எந்த குலம் என்றே தெரியாமல் நட்போடு பழகிற சமதர்ம சாத்தியம் ஒரே இடத்தில் என்றால் அது நகரத்தில் மட்டும்தான்.